நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
அவர் வீணை வாசித்தார் தானே, உண்மைதான். அவர் கீதையை எல்லா இடமும் மேற்கோள் காட்டினாரே, உண்மைதான், அதை மறுக்கவில்லை. ஆனால் அவர் வீணை வாசிப்பையும் கீதையை மட்டுமே மேற்கோள் காட்டினாரா? அப்துல் கலாம் வந்து அதை சொல்லலை, அப்துல் கலாம் இதை சொல்லலை, அப்துல் கலாம் எதையுமே தான் சொல்லலை. அவர் பாரதிய ஜனதாவின் முகம். பாரதிய ஜனதாவை அவர் எங்கேயும் விமர்சிக்கவில்லை, அவர் எந்த கட்சியுமே விமர்சிக்கல. கிராமப்புறம் மேம்பட வேண்டும் என்று சொன்னவர் இன்றைக்கு கிராமங்கள் ஒழிக்கப்பட்டு நகரமயமாக்கப்பட்டு புதிய பொருளாதார கொள்கையின் மூலமாக கார்ப்பரேட்டுகள் வளர்க்கப்படுகிறார்கள். இது அப்துல் கலாம் செயல்படுத்திய கொள்கைக்கு எதிரானதாக இருக்கிறது. ஆக அப்துல் கலாமுக்கென்று வேறு முகங்கள் இருக்கிறது. தன்னை ஒரு அரசு பிரதிநிதியாகவே அந்த இன்ஸ்டிடியூஷனுடைய முகமாகவே தன்னை காட்டிக் கொண்டிருக்கிற ஒருவர் இன்ஸ்டிடியூஷனுக்காகத்தான் எப்பவுமே பேசுவாரே தவிர, அவர் தமிழர் என்பதனால் தமிழர்களுக்காக பேசல, அவர் ராமேஸ்வரம்காரர் என்பதனால் மீனவர்களுக்காக பேசல, அதனால அவர் முஸ்லீம் என்பதனால் குஜராத்துக்காக பேசல. எதிர்க்கக்கூடியவர்களையே தன்வயப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று தேடக்கூடிய அமைப்பு ஆர்எஸ்எஸ். அப்படி நிராகரித்து விட்டார் என்பதற்காக நீங்க அவங்கள்ட்ட போய் மல்லு கட்டக்கூடாது, அவங்கள வந்து நீங்க எதிர்த்து இழிவுபடுத்தக்கூடாது. இங்கே ஃபாரூக்கை படுகொலை செய்தார்களே, இது போல கொலை செய்யக்கூடாது.
அப்துல் கலாம் தன் வாழ்வை நெறிப்படுத்திய நூலாக பகவத்கீதையை தான் சொல்றாரு. வீணை வாசிப்பது அவருக்கு பிடிச்சமான விஷயம். இதை சிலை வடிவமாக வடிச்சிருக்காங்க. இதில் அரசியல் இருப்பதாக சொல்வது எப்படி?
அப்துல் கலாம் எல்லோருக்கும் பொதுவான அறிவியலாளர், எல்லோருக்கும் பொதுவான குடியரசுத் தலைவர் என்பதுதான் அவருடைய அடையாளம், அசல் அடையாளம். அவர் பிறப்பால் இஸ்லாமியராக இருந்தாலும் அனைத்து தத்துவங்களையும் உள்வாங்கியவர், அதை பல்வேறு காலகட்டங்களில் வெளிப்படுத்தியவர். இதுவும் அவருடைய அடையாளம். ஆக அறிவியலாளர் என்பதும் குடியரசுத் தலைவர் என்பதும் எல்லா தத்துவங்களையும் உள்வாங்கி அவ்வப்போது வெளிப்படுத்தியவர் என்பதும் அவருடைய பிரதான அடையாளம். ஆனால் இங்கே சிக்கல் எங்கே வருகிறது என்றால், அவருக்கு கட்டப்பட்டிருக்கிற நினைவிடத்தில் அப்படி எல்லா அடையாளங்களையும் உள்ளடக்கியதாக அவர் முன்னிறுத்தப்பட்டிருந்தால், வெளிப்படுத்தப்பட்டிருந்தால் சிக்கல் இல்லை. ஆனால் அவர் குறிப்பிட்ட ஒரு மத அடையாளத்துக்கு உரியவர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது, அதுதான் சிக்கல். அதாவது அவர் வீணை வாசிப்பது போன்ற ஒரு சிலை நிறுவப்பட்டு அதற்கு பக்கத்திலேயே பகவத்கீதையும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் வீணை வாசித்தார் தானே, உண்மைதான். அவர் கீதையை எல்லா இடமும் மேற்கோள் காட்டினாரே, உண்மைதான், அதை மறுக்கவில்லை. ஆனால் அவர் வீணை வாசிப்பையும் கீதையை மட்டுமே மேற்கோள் காட்டினாரா அல்லது அதில் பிரியமாக இருந்தாரா என்றால் அதுதான் இல்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அந்த நிகழ்வில் பேசும்போது கூட கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே என்கிற அந்த மேற்கோளை எடுத்து பேசுகிறார். ஒரு தமிழ் மரபிலிருந்து நான் வந்தவன் என்று சொல்லுகிறார். திருக்குறளை ஐநா சபையில் போய் மேற்கோள் காட்டுகிறார். இப்படி பல இடங்களில் அவர் பல்வேறு அம்சங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். பகவத்கீதையையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். நம்முடைய திரைக்கலைஞர் மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்கள் அவரிடம் ஒரு விரிவான பேட்டியை எடுத்திருக்கிறார். அது இன்றைக்கும் இணையதளங்களில் காட்சி ஊடகத்தில் பார்க்க முடியுது நம்மால். அதில் ஒரு கேள்வியை கேட்கிறார் சிவகுமார் அவர்கள், இந்த அன்பளிப்புகளை ஏற்காத குணம், பொது வாழ்வில் எளிமையை கடைபிடிக்கிற குணம், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத இந்த குணம் உங்களுக்கு எப்படி வந்தது? இந்த வயோதிக நிலையிலும் கூட அதில் நீங்கள் இவ்வளவு உறுதியாக இருக்கிறீர்களே என்று ஒரு கேள்வி கேட்கிறார். அதற்கு அப்துல் கலாம் என்ன பதில் சொல்கிறார் என்றால், என்னுடைய தந்தை வீட்டில் இல்லாத நேரத்தில் ஒருவர் வந்தார், ஒரு அன்பளிப்பை தந்துவிட்டு போனார், அதை நான் வாங்கி வைத்து விட்டேன் தெரியாமல், என் தந்தை என்னை அதற்காக அடித்தார், என்னை கண்டித்தார் என்று சொல்லிவிட்டு தந்தை கூறியதாக அவர் சொல்கிறார். திருக்குரானுடைய ஒரு வசனத்தை குறிப்பிட்டு, இப்படி பொது வாழ்வில் யாருடைய எதிர்பார்ப்பையும் நாம் நிறைவேற்றுவதற்காக பல்வேறு விஷயங்களுக்காக வருவார்கள், அவர்களுடைய எதிர்பார்ப்புக்காக நமக்கு அன்பளிப்பு தருவார்கள், அதை நாம் பெறக்கூடாது என்று என் தந்தை வழிகாட்டினார், குரானின் அடிப்படையில் வழிகாட்டினார், அந்த புரிதல் எனக்கு இன்று வரையிலும் இருக்கிறது என்று சொல்லி குரானை மேற்கோள் காட்டுகிறார். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் அவருடைய பிரதானமான அடையாளமே எளிமை, பொது வாழ்வில் தூய்மை, அன்பளிப்புகளை ஏற்காத தன்மை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த அவருடைய தன்மை எங்கிருந்து வந்திருக்கிறது என்று அவர் சொல்கிறார் என்றால் குரானிலிருந்து வந்தது என்று சொல்கிறார். இப்படி பல விஷயங்களை அவர் பல்வேறு தத்துவங்களிலிருந்து கடைபிடித்திருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு முழுமையான ஒரு அடையாளத்தை ஒரு ஒற்றை அடையாளத்துக்குள் சுருக்குவது என்பது அரசியல், அதுதான் அரசியல்.
ஆனால் அப்துல் கலாம் இஸ்லாமியரே அல்ல, அவர் பக்கத்தில் கீதையை வைத்தது தான் சரின்னு சில இஸ்லாமிய அமைப்புகள் சொல்றாங்களே.
இப்ப ரெண்டு குரல் கேட்குது. ஒன்று, அப்துல் கலாம் கீதையை கொண்டாடினார், அவர் இந்துத்துவத்தை போற்றினார், எனவேதான் கீதை வைக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு குரல். அப்துல் கலாம் இஸ்லாமியரே அல்ல, அவர் கீதையை போற்றினார் என்பது உண்மை, எனவே கீதையை வைத்ததுதான் சரி, அங்கே குரானை வைப்பதுதான் தவறு என்று முஸ்லிம் குரல். இரண்டு குரல் கேட்கிறது. ஏறத்தாழ இரண்டு பேரும் ஒரே இடத்திற்கு வந்திருக்கிறார்கள், ஒரு புள்ளியில் சந்தித்திருக்கிறார்கள். இந்து மக்கள் கட்சியும் சில முஸ்லிம் அமைப்புகளும் ஒரு புள்ளியில் சந்திக்க தொடங்கியிருக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தான போக்கு என்று நான் பார்க்கிறோம். அப்துல் கலாம் இஸ்லாமியராக பிறந்தாலும் அவர் இந்துத்துவ கோட்பாடுகளை, பகவத்கீதையை உள்வாங்கினார் என்பது உண்மைதான். அதே போல அவர் இஸ்லாமியர் அல்ல என்று எங்கேயும் பிரகடனப்படுத்தவும் இல்லை, நான் இஸ்லாத்திலிருந்து வெளியேறிவிட்டேன் என்று எங்கும் சொல்லவும் இல்லை, அது வேறு விவாதம். ஆனால் இதில் பிரச்சனை என்னவென்றால், ஒருவர் கீதையை வைத்தது சரி என்கிறார், இன்னொருவரும் அதை மறுக்க வேண்டியவரும் குரானை கொண்டு வைத்ததை தவறு, கீதை வைத்ததுதான் சரி என்று சொல்கிறார். இதுல எங்க சிக்கல் வருதுன்னா, இப்போ கீதையை வைப்பதா குரான் வைப்பதாங்கிறதல்ல இங்கே சிக்கல். அதாவது அரசு இடம், மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு பொது இடம், பொது இடத்தில் அரசு இடத்தில் ஒரு பொது அடையாளத்தை ஒரு ஒற்றை அடையாளத்துக்குள் சுருக்கலாமா, அங்கே ஒரு மத அடையாளத்தை கொண்டு வைக்கலாமா என்பதுதான் கேள்வி. இந்த அரசியலையே புரிந்து கொள்ளாமல் இந்த அரசியலை கேள்வி எழுப்ப வேண்டியவர்களே அதற்கு துணை போகிற அளவுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அரசியல் புரிதல் அல்லாமல் இன்றைக்கு வந்து மத அடையாளங்கள் அரசு அலுவலகங்கள்ல இருக்கக்கூடாது, பொது அடையாளங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தோடு சுருக்கக்கூடாது என்றெல்லாம் நாம் பல விஷயங்களில் போராடி கொண்டிருக்கிறோம். இருக்கிற அடையாளங்களை கூட எடுக்க சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இடத்தில் இன்றைக்கு இப்படிப்பட்ட குரல்கள் ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. அது வைத்தது சரிதான் என்று பேசக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்திருக்கிறது. அது எந்த வகையிலும் சரியல்ல.
ஏனென்றால் அப்துல் கலாம் ஒரு பொது அடையாளம். அவர் எந்த மதத்திற்கும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை அவர் அமைத்து கொண்டதில்லை. எல்லோருக்குமாக சிந்தித்தார், எல்லோருக்குமாக பேசியிருக்கிறார், எல்லோருக்குமாக கண்டுபிடித்திருக்கிறார், எல்லோருக்குமாக செயல்பட்டிருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தை கொண்டு போய், அதுவும் அரசு பணத்தில், மக்கள் பணத்தில், மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு ஸ்தாபனத்தில், ஒரு நிறுவனத்தில் ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தை கொண்டு நிறுவது என்பது இந்த செக்யூலரிசம், சமய சார்பின்மை, மதச்சார்பற்ற அரசு என்கிற கோட்பாட்டுக்கு எதிரானது. எனவே அந்த நோக்கத்தில் தான் நாம் அதை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம், அல்லது எல்லா தத்துவங்களையும் வைக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஒன்றிலே கீதை அங்கிருந்து எடுங்கள், அல்லது எல்லோருக்கும் பொதுவான அம்சங்களை அங்கே வையுங்கள். அதுதான் எல்லோருடைய கோரிக்கையுமே தவிர மற்றபடி எந்த மதத்திற்கும் எதிராகவோ அல்லது அப்துல் கலாம் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு உரியவர் என்றோ இங்கே யாரும் வாதம் புரிய வரவில்லை.
அப்துல் கலாம் பாஜகவின் முகமாகத்தான் இருந்தார் என்பதும், சிறுபான்மையினருக்கு எதிரான விஷயங்கள் நடந்த போதும், ஈழத்தில் தமிழர்கள் கொல்லப்பட்ட போதும் அவர் எதுவுமே கருத்து சொல்லவில்லை என்பதும் உண்மைதானே?
முதல்ல அப்துல் கலாமுடைய அந்த குணாம்சங்களை வந்து நாம் தெளிவாக உள்வாங்கினோம்னா இந்த சிக்கலே வராது. அவர் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனுடைய பிரதிநிதி, அதாவது அரசு கட்டமைப்பினுடைய பிரதிநிதி. அவர் தன்னுடைய பயணத்தை தொடங்கிய நாளில் இருந்து அவர் அப்படித்தான் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது அரசு நிறுவனத்திற்கு வெளியே நின்று, அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு வெளியே நின்று ஒரு ஆக்டிவிஸ்டாக அவர் தன்னை வெளிக்காட்டியதே இல்லை. அப்போ ஒரு ஆக்டிவிஸ்டாக தன்னை வெளிக்காட்டாத ஒருவர்கிட்ட தன்னை ஒரு அரசு பிரதிநிதியாகவே, அந்த இன்ஸ்டிடியூஷனுடைய முகமாகவே தன்னை காட்டி கொண்டிருக்கிற ஒருவர் இன்ஸ்டிடியூஷனுக்காகத்தான் எப்பவுமே பேசுவாரே தவிர, அதற்காகத்தான் தன்னை வெளிப்படுத்துவாரே தவிர, அந்த இன்ஸ்டிடியூஷனை அம்பலப்படுத்தவோ அந்த இன்ஸ்டிடியூஷனை வந்து கேள்வி எழுப்பவோ அவர் தயாராக மாட்டார். இது அப்துல் கலாமுடைய முகம். எனவே இந்த முகத்தையே நாம புரிஞ்சிக்காம அப்துல் கலாம் வந்து அதை சொல்லலை, அப்துல் கலாம் இதை சொல்லலை, அப்துல் கலாம் எதையுமே தான் சொல்லலை. அப்துல் கலாம் யாருக்காக பேசியிருக்கிறாரு? ஈழத்தில் இனப்படுகொலை நடைபெற்ற போது தமிழர்களுக்காக அவர் பேசியிருக்கிறாரா? பேசலை. அப்போ அவர் தமிழர் என்பதனால் தமிழர்களுக்காக பேசல, அவர் ராமேஸ்வரம்காரர் என்பதனால் மீனவர்களுக்காக பேசல, அதனால அவர் முஸ்லீம் என்பதனால் குஜராத்துக்காக பேசல. இப்படி தான் அவரை புரிஞ்சுக்கணுமே தவிர அவரை போய் நாம வந்து குறிப்பிட்ட அடையாளத்துக்குள்ள வச்சு இவர் அதுக்கு பேசல இதுக்கு பேசல என்று எதிர்பார்ப்பதை தவிர, ஏன்னா அவர் அப்படிப்பட்டவராக எங்கேயும் தன்னை வெளிக்காட்டியதே இல்லை. அவர் ஒரு அரசு முகம். எனவே அரசு செய்கிற அனைத்தையும் அவர் நியாயப்படுத்துவார். அரசு நியாயப்படுத்துவதற்காக அப்துல் கலாமை கொண்டு வந்து நிறுத்தும். கூடங்குளம் அணு உலையை ஏன் நிறுவுகிறீர்கள் என்று கேட்டால் அப்துல் கலாமை சொல்லிவிட்டார், அவர்தான் அறிவியலாளர், அவரே சொல்லிவிட்ட பிறகு உங்களுக்கு என்ன சந்தேகம் என்று அப்துல் கலாமை அரசு பயன்படுத்தியதல்லவா, அந்த முகத்தை அரசு பயன்படுத்தியதல்லவா? இதுதான் அப்துல் கலாம். எனவே அவரிடம் போய் நாம் ஒரு ஆக்டிவிஸ்டிடம் எதிர்பார்ப்பது போல, ஒரு அரசியல் தலைவரிடம் எதிர்பார்ப்பது போல எதிர்பார்க்க முடியாது. அவர் அப்படி தன்னை எங்கேயும் காட்டிக்கொண்டதில்லை. எல்லாவற்றையும் விட அவர் ஒரு கலை இலக்கிய ஆர்வலர்.
அப்படி தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். கலை இலக்கிய ஆர்வலராக தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். திருக்குறளை மேற்கோள் காட்டியிருக்கிறார், திருக்குறளை கொண்டாடி இருக்கிறார், பல சங்க இலக்கியங்களை போற்றி இருக்கிறார், கவிதைகள் எழுதியிருக்கிறார், ஒரு கவிஞராக தன்னை முன்னிறுத்தி இருக்கிறார். இந்த வெளிப்பாடு அவரிடம் இருக்கிறது. அது தொடர்பாக நாம் அவரிடம் கேட்கலாம், அது தொடர்பாக அவரிடம் நாம் வந்து எதிர்பார்க்கலாம், அதில் தவறில்லை, அதில் பொருள் இருக்கிறது. ஆனால் அதை விடுத்து அரசியல் ரீதியான நகர்வுகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்வார், பதில் சொல்லவில்லை என்கிற விவாதம் நடத்துவது நாம் அறியாமையில் இருக்கிறோம் என்று பொருளாகிவிடும்.
பாஜகவின் அரசியலை அப்துல் கலாம் எப்போதும் விமர்சித்ததில்லை. அப்படி இருக்க அவரை தங்களுக்கானவராக பாஜக நினைப்பதில் என்ன தவறு?
அவர் எந்த கட்சியுமே விமர்சிக்கல, அதையும் நம்ம பார்க்கணும். பாரதிய ஜனதா தன்மையப்படுத்தி கொண்டது அவரை. அவரிடம் இருந்த அந்த கீதையை கொண்டாடக்கூடிய குணம் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்கள் தன்மையப்படுத்தி விட்டார்கள். இதுதான் நாம் பார்க்கணும். மற்றவர்கள் அவரிடமிருந்து விலகி நின்றார்கள். அப்படிதான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர அவர் எல்லாவற்றையும் கொண்டாடி இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் கொண்டாடியது போல் கீதையை கொண்டாடினார், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டது போல் அந்த அம்சங்களையும் ஏற்றுக்கொண்டார். அதில் வந்து அவர் முரண்பாடு இல்லாமல் மாற்று கருத்து இல்லாமல் பயணித்தார். ஆனால் மற்றவர்களெல்லாம் அவரை தூக்கி பிடிக்கவில்லை, விலகி நின்றார்கள். அவர்கள் தூக்கி பிடித்தார்கள். அதில் என்ன குறிப்பாக பார்க்கணும்னா, எதிர்க்கக்கூடியவர்களையே தன்வயப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று தேடக்கூடிய அமைப்பு ஆர்எஸ்எஸ். அதாவது நேர் எதிரில் நின்று பேசக்கூடியவர்களையே நேசக்கரம் நீட்டி தன்மையப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு கொள்கை வைத்திருக்கிற, ஒரு உத்தி வைத்திருக்கிற அமைப்பு ஆர்எஸ்எஸ். அப்போ எதிர்ப்பவர்களையே தன்மையப்படுத்த முயல்பவர்கள் தங்களை தங்கள் கருத்தோடு ஒத்துப்போகிற அப்துல் கலாமை விடுவார்களா? விடமாட்டார்கள். எனவே அவர் கீதையை கொண்டாடினார், கீதையை மேற்கோள் காட்டினார் என்கிற அந்த ஒரு அம்சத்தை எடுத்துக்கொண்டு முழுவதுமாக அப்துல் கலாமை தன்மையப்படுத்தினார்கள். ஆனால் அப்துல் கலாம் அதை மட்டும் செய்யவில்லை என்கிற அந்த அம்சத்தை வெளிப்படுத்துவதுதான் நம்மை போன்றவர்களுடைய வேலையாக இருக்க வேண்டும். அவர்கள் அவரை ஒரு குறிப்பிட்ட அம்சத்துக்குள் சுருக்குகிறார்கள். அவர் அப்படி அல்ல. அவர் கடைசியாக மரணிப்பதற்கு முன்பு கூட மரண தண்டனைக்கு எதிரான சாசனத்தை முன்மொழிந்து விட்டு போனார். இந்தியாவில் மரண தண்டனை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு போனார். இது நாம பேசுறதே இல்லை. இது வந்து இதை ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கொள்ளாது, இதை bjp ஏற்றுக்கொள்ளாது. bjp அப்துல் கலாமை கொண்டாடுகிறது. அப்துல் கலாமை கொண்டாடுகிற நீங்கள் ஏன் அவர் சொன்ன மரண தண்டனை எதிர்ப்பை வந்து அமல்படுத்த மறுக்கிறீர்கள், மரண தண்டனை ஒழிப்பை வந்து அமல்படுத்த மறுக்கிறீர்கள் என்கிற கேள்வியை நாம் அவங்கள்ட்ட கேட்கலாம். ஆனால் அதை யாரும் பேசுறதில்லை. அதுபோல் அவர் வந்து இன்னைக்கு வந்து அணு ஆற்றலை கண்டுபிடித்தவர், அவர் அணுகுண்டை கண்டுபிடித்தவர், பொக்ரானில் அணுகுண்டு வெடித்தவர் என்கிற சித்திரம்தான் திரும்ப திரும்ப முன்வைக்கப்படுகிறது. அவர் போலியோவால் பாதிக்கப்பட்ட இந்த குழந்தைகளுக்கு, எளிய குழந்தைகளுக்கு எடை குறைவான செயற்கை காலையும் தான் கண்டுபிடித்து தந்து விட்டு போயிருக்கிறார். அவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த வல்லரசு கனவு கண்டவர் என்கிற முகம் திரும்ப திரும்ப முன்வைக்கப்படுகிறது. அது மட்டும் அவருடைய அடையாளம். அவர் கிராமப்புற மேம்பாட்டுக்கான புறா திட்டத்தை குடியரசுத் தலைவராக இருந்தபோது மிக தீவிரமாக செயல்படுத்தியவர். கிராமப்புறம் மேம்பட வேண்டும் என்று சொன்னவர். இன்றைக்கு கிராமங்கள் ஒழிக்கப்பட்டு நகரமயமாக்கப்பட்டு புதிய பொருளாதார கொள்கையின் மூலமாக கார்ப்பரேட்டுகள் வளர்க்கப்படுகிறார்கள். இது அப்துல் கலாம் செயல்படுத்திய கொள்கைக்கு எதிரானதாக இருக்கிறது. ஆக அப்துல் கலாமுக்கென்று வேறு முகங்கள் இருக்கிறது, அதை நாம் முன்னிறுத்த வேண்டும். அதாவது இந்துத்துவ அப்துல் கலாமாக முன்னிறுத்துவதற்கு அவர்கள் முனைகிறார்கள் என்றால் அதில் வேறுபடக்கூடிய பல்வேறு குணாம்சங்கள் அப்துல் கலாமிடமே இருக்கிறது, அதை நாம் முன்னிறுத்தலாம். எனவே இந்த இப்படித்தான் இந்த அரசியலை நகர்த்த வேண்டுமே தவிர அவர்கள் எதிர்பார்ப்பது போல், ஆர் எஸ் எஸ் எதிர்பார்ப்பது போல், bjp எதிர்பார்ப்பது போல் முற்றுமுழுதாக அப்துல் கலாமை கொண்டு அவர்களிடமே ஒப்படைப்பது என்பது, அப்துல் கலாமை கொண்டாடக்கூடிய கோடான கோடி மாணவர்கள் இருக்கிறார்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள், இந்திய சமூகம் இருக்கிறது, பொது சமூகம். அந்த பொது சமூகத்திற்கு நீங்கள் ஆர் எஸ் எஸ் ஐ கொண்டு போய் சேர்க்கிறீர்கள் என்று பொருள்.
நீங்க சொல்வது போலவே அப்துல் கலாம் இருக்கும்போது அவரை பாஜக பயன்படுத்தி கொண்டது என்றாலும் அவர் இறந்த போதும் அதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குமா என்ன?
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னார். சாக மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே அவர் போயிடல. பௌத்தத்தை தழுவி லட்சோப லட்ச மக்களை திரட்டி அவர்களையும் பௌத்தத்திற்கு மாற்றி அதை நடைமுறைப்படுத்தி விட்டு போனார். ஆனால் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் இயக்க பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்கிறது என்றால், தமிழ்நாட்டிலே அவர்கள் ஒரு வேலை செய்திருக்கிறார்கள். இந்துத்துவ அம்பேத்கர் என்று சொல்லி ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதுபோல இந்துத்துவத்திற்கு நேர் எதிரான ஒரு கொள்கையுடைய மார்க்கம் பௌத்தம். பௌத்தம் அப்படி தனி கொள்கை உள்ள ஒரு மார்க்கம் அல்ல, அதுவும் இந்துத்துவத்தினுடைய ஒரு கிளை பிரிவுதான் என்று தன்மையப்படுத்துகிறார்கள். ஆக பௌத்தத்தை தன்மையப்படுத்த முயல்கிறார்கள், அம்பேத்கரை தன்மையப்படுத்த முயல்கிறார்கள். இதெல்லாம் எதற்கு? எதிர்த்தவர்களையே, எதிர்த்த கோட்பாட்டையே தன்மையப்படுத்தவர்கள் ஏன் வருகிறார்கள் என்றால், அதை பின்பற்றக்கூடிய மக்கள் கோடான கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், இந்தியாவில் இருக்கிறார்கள். அம்பேத்கரை போற்றக்கூடிய மக்கள் வெகு மக்கள் இருக்கிறார்கள், பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆக நீங்கள் பௌத்தமும் எங்களுடையதுதான், அம்பேத்கரும் எங்களுடையதுதான் என்று சொல்வதன் மூலம் ஆர்எஸ்எஸ் என்ன செய்கிறது? அவர்களை பின்பற்றக்கூடிய அந்த கோடான கோடி மக்களை குறிவைக்கிறது. இதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஆக அப்துல் கலாமையும் அவர்கள் தங்களுடைய முகமாக முன்னிறுத்துவதன் மூலம் அப்துல் கலாமை கொண்டாடக்கூடிய, ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கோடான கோடி மக்கள், குறிப்பாக இளைய மக்கள், இளைய வர்க்கம், அந்த செக்டாரிடம் போய் அவர்கள் சேர்கிறார்கள், அவர்களுடைய தத்துவங்களை கொண்டு முன்னிறுத்துகிறார்கள். இப்போது அப்துல் கலாமுடைய நினைவிடத்தை சுற்றி பார்க்க பள்ளிக்கூட மாணவர்கள் தான் பெரும் பகுதி வரப்போகிறார்கள். ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் தங்களுடைய மாணவர்களை அழைத்து போய் அப்துல் கலாமை அறிமுகப்படுத்துவதற்காக கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வரிசையில் நிறுத்தி கொண்டு போய் காட்டப் போகிறார்கள். இது நடக்கப் போகிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற அவ்வளவு பள்ளிக்கூட மாணவர்களும் அங்கே போக போகிறார்கள். இந்தியாவில் உள்ள பள்ளிக்கூட மாணவர்கள் கூட பேருந்துகளை பிடித்து வந்து அங்கே பார்க்க போகிறார்கள். உலகத்தில் இருந்து ஆய்வு செய்ய வரக்கூடிய ஆய்வு மாணவர்கள், உலக சுற்றுலா பயணிகள் அந்த இடத்திற்கு வரப்போகிறார்கள். ஆக அது ஒரு மையப்படுத்தப்பட்ட இடமாக மாறியிருக்கிறது, பொது இடமாக மாறியிருக்கிறது. இப்படிப்பட்ட இடத்தில் வந்து பார்க்கக்கூடிய மாணவர்கள் அப்படியே சுற்றி பார்த்துவிட்டு அங்கே கீதையும் வீணையோடும் இருக்கக்கூடிய அப்துல் கலாமை எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை முன்திட்டமிட்டு இது செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அப்துல் கலாம் கீதையை படித்தார், கீதை அப்படின்றால் கீதை என்ன என்று அவர்கள் ஆய்வு செய்ய போவார்கள். ஆக ஏற்கனவே இந்தியாவின் தேசிய நூலாக கீதையை முன்னிறுத்த வேண்டும் என்கிற குரல் பாரதிய ஜனதாவிலிருந்து ஒலிக்கிறது. இந்தியாவினுடைய முகம் என்பது அரசியலமைப்பு சட்டம் தான். ஆனால் இந்தியாவினுடைய முகம் என்பது பகவத்கீதை என்று அவர்கள் முன்னிறுத்த முயல்கிறார்கள். ஆக நாம் என்ன சொல்லுகிறோம், எல்லோருக்கும் பொதுவான அரசியலமைப்பு சட்டத்தை அங்கே வையுங்கள், அல்லது எல்லோருக்கும் பொதுவாக அப்துல் கலாம் எழுதிய அக்னி சிறகுகள் என்கிற புத்தகத்தை வையுங்கள், அதை விடுத்துவிட்டு எல்லோருக்கும் பொதுவான திருக்குறளை வையுங்கள், அதை விடுத்துவிட்டு நீங்கள் அப்துல் கலாமுக்கு அடையாளமாக பகவத்கீதை மட்டும் காட்டுவதன் மூலம் அவரை நாடி வரக்கூடிய, அவரை தேடி வரக்கூடிய, அவரை ஒரு ஆதர்சமாக ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கோடான கோடி மாணவர்களின் உள்ளத்தில் நீங்கள் திருக்குறளை புகுத்தவில்லை, நீங்கள் அக்னி சிறகுகளை புகுத்தவில்லை, நீங்கள் பகவத்கீதையை புகுத்துகிறீர்கள். இது அரசியலா இல்லையா?
இஸ்லாமியர்கள் பொது சமூகத்தில் பயணிக்கும் போது அவர்களை தமிழராகவோ இந்தியராகவோ பார்க்காமல் இஸ்லாமியராக பார்ப்பதும், சில இஸ்லாமிய அமைப்புகள் அவர்களை இஸ்லாமியராக ஏற்றுக்கொள்ள மறுப்பதையும் நாம் எப்படி புரிந்து கொள்வது?
இது முஸ்லீம்களுக்கே இருக்கிற ஒரு அடையாள சிக்கல். அதாவது முஸ்லீம்களை பொதுவில் தனிமைப்படுத்துகிறார்கள், அதற்கான முயற்சிகள் நடக்கிறது என்பது எந்த அளவுக்கு முன் உண்மையோ அந்த அளவுக்கு முஸ்லீம்களை தங்களை தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதும் உண்மை. அதாவது இப்போ இந்த அப்துல் கலாம் பிரச்சனையிலேயே நம்ம பார்க்கிறோம். அப்துல் கலாம் முஸ்லீமே இல்லை, அவர் வந்து இஸ்லாமிய கோட்பாடுகளின்படி நடக்கலை என்கிற விவாதத்தை முஸ்லீம் அமைப்புகளை முன்னிறுத்துகிறார்கள். அப்துல் கலாம் முஸ்லீமா இல்லையா, அவர் இறைவனை ஓர் இறைவனை நம்பினாரா இல்லையா என்பதையெல்லாம் நாம் எடை போட முடியாது. அது இஸ்லாமிய மரபுப்படியே, இஸ்லாமிய புரிதல் படியே அதற்கு நீதி வழங்க வேண்டியவன் இறைவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த விவாதத்திற்குள் நாம் போக வேண்டாம். இப்போ நான் பார்க்கிறது என்னன்னா, இந்த முஸ்லிம்கள் பொதுவில் பயணிக்கும் போது, அதுவும் ஒரு பன்மை சமூக அமைப்பில் பயணிக்கும் போது எப்படி பயணிக்கணும்னு இஸ்லாமிய வழிகாட்டுதல் இருக்குது. முஸ்லிம் என்பதற்காக அல்லது ஒரு முஸ்லிம் சமூகத்தை மட்டுமே மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக செயல்பட வேண்டும் என்று எங்கேயுமே திருக்குரான்லேயோ நபிகள் நாயகத்தினுடைய வழிகாட்டுதலையோ பார்க்க முடியாது. எல்லோருக்குமான கோட்பாடாகத்தான் இஸ்லாம் தன்னை முன்னிறுத்துகிறது. எங்கேயுமே திருக்குரானில் ஒரு இடத்திலே கூட இறைவன் இந்த மக்களை பார்த்து, அதாவது முஸ்லீம்களின் வேதம் என்றுதான் திருக்குரான் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆக முஸ்லீம்களின் வேதமாக இருந்தால் இறைவன் தன்னுடைய அந்த குரலை எப்படி அங்கே வெளிப்படுத்தியிருப்பான்? ஓ முஸ்லீம்களே என்றுதானே அழைப்பான். ஒரு இடத்தில் கூட ஓ முஸ்லீம்களே என்று அழைக்கவே இல்லை, ஒரு இடத்தில் கூட அழைக்கவில்லை. இது முஸ்லீம்களுக்கான நல்லுபதேசம் என்று அது அடையாளப்படுத்தப்படவே இல்லை. இது உலக மக்களுக்கான நல்லுபதேசம் என்றுதான் திருக்குரான் அடையாளப்படுத்தப்படுகிறது.
உலக மக்களை நல்வழிப்படுத்த வந்த தூதர் என்றுதான் நபிகள் நாயகம் அடையாளப்படுத்தப்படுகிறார். முஸ்லீம்களை நல்வழிப்படுத்த வந்த தூதர் என்று எங்கேயுமே அடையாளப்படுத்தப்படவில்லை. அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ புசிக்காதே என்று நபிகள் நாயகம் சொல்கிறார். தன்னுடைய வழிகாட்டுதலில் அவர் சொல்லுவது, அண்டை வீட்டார் பசித்திருக்க நீ புசிக்காதே என்றுதான் சொல்லுகிறார். அண்டை வீட்டு முஸ்லிம் பசித்திருக்க நீ புசிக்காதே என்று சொல்லவில்லை. ஒரு உயிரை படுகொலை செய்தால் மொத்த மனித சமூகத்தை படுகொலை செய்ததற்கு சமம் என்று மனித உரிமையை பற்றி குரான் பேசுகிறது. ஒரு முஸ்லிம் உயிரை படுகொலை செய்தால் மொத்த மனித சமூகத்தை படுகொலை செய்ததற்கு சமம் என்று அங்கே ஒரு கோட்டை கிழிக்கவே இல்லை. இப்படி திருக்குரானிலும் சரி, நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை முறையிலும் சரி, இந்த முஸ்லிம் என்று சுருக்கி எங்கேயுமே பார்க்க முடியாது. அது ஒரு பொது கோட்பாடு, அது ஒரு யூனிவர்சல் கான்செப்ட். அது யாதும் ஊரே என்று கணியன் பூங்குன்றனார் சொன்னார் அல்லவா, இந்த கான்செப்ட் தான் இஸ்லாமிய கான்செப்ட். யாதும் ஊரே, யாவரும் யாவரும் கேளீர், எல்லோரும் எங்களுடைய சொந்தம், ஒரு தாய் மக்கள், ஆதம் ஹவ்வா என்கிற, அதாவது ஆதம் ஏவாள் என்கிற அந்த ஒரு தாய் தகப்பனின் வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள் ஒரு தாய் மக்கள் இந்த மனித சமூகம் என்றுதான் இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. எனவே இங்கே முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட முஸ்லீம்களினுடைய சகோதரர்கள் தான். அப்படித்தான் இஸ்லாம் பார்க்க சொல்கிறது. யாரையுமே விலக்கி வைக்கவோ, யாரையுமே நீ அவன் இவன் என்று வேறுபடுத்தி பார்க்கவோ எங்கேயுமே வழிகாட்டுதல் வழங்கப்படவில்லை. அப்படி இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிர்நிலையில் நிற்பவர்களை கூட நீங்கள் இந்த மார்க்கத்தை சொல்லுங்கள் என்றுதான் சொல்லுகிறதே தவிர நீங்கள் கட்டாயப்படுத்தி அவர்களை அழைத்து வாருங்கள் என்று எங்கேயும் சொல்லவில்லை. இந்த நெறி அவர்களுக்கு புரியவில்லை. இந்த நெறியை நீங்கள் எடுத்து வையுங்கள், அவ்வளவுதான். எடுத்து வைக்கிறதோட உங்களுடைய வேலை முடிஞ்சிருச்சு. அவர் வருவாரா வரமாட்டாரா என்கிற விவாதத்திற்கே நீங்க போகக்கூடாது. இந்த அளவுக்கு மிக தெளிவான வழிகாட்டுதலை வழங்கி இருக்கிறது. அதையும் தாண்டி முஸ்லீமாக பிறந்தவர், அதாவது இப்போ முஸ்லீம் தாய் தந்தைக்கு பிறந்ததனாலேயே முஸ்லீமாக இருக்கிறார்களே, இவர்கள் அந்த மார்க்கத்தை நிராகரிப்பதற்கு கூட உரிமை இருக்கிறது. அப்படி நிராகரித்து விட்டார் என்பதற்காக நீங்க அவங்கள்ட்ட போய் மல்லு கட்டக்கூடாது, அவங்கள வந்து நீங்க எதிர்த்து இழிவுபடுத்தக்கூடாது. இங்கே ஃபாரூக்கை படுகொலை செய்தார்களே, இது போல கொலை செய்யக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. அவர்களுக்கும் கூட நீங்கள் வந்து எடுத்து சொல்வதற்கு தான், எடுத்து சொல்வதற்கு அவ்வளவுதான். அவர் ஏற்பதும் ஏற்காததும் அவருடைய விருப்பம். அவருடைய விருப்பம் என்பதையும் தாண்டி இறைவன் திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, நான் நாடியோருக்குத்தான் சத்தியத்தை வழங்குவேன், ஹிதாயத்தை வழங்குவேன் என்று சொல்கிறான். ஹிதாயத் என்றால் உண்மை, சத்தியம் என்று பொருள். நான் நாடியோருக்குத்தான் வழங்குவேன் என்று இறைவன் சொல்கிறான். நான் நாடியோருக்குன்னா அப்போ இறைவன் நாடினால்தான், இஸ்லாமிய புரிதல் படி, இஸ்லாமிய மரபுப்படி, இஸ்லாமிய கோட்பாட்டின்படி இறைவன் யாரை நாடுகிறானோ அவனுக்குத்தான் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்கிற மனத்திடத்தை வழங்குவான், மனநிலை வழங்குவான். ஆக தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது எல்லாம். இந்த தெளிவை பெறாமலேயே முஸ்லிம்கள் இது போன்ற ஃபத்வாக்களை, இது போன்ற தீர்ப்புகளை ஒரு பக்கம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது வேடிக்கையானது. பொதுவில் பன்மை சமூக அமைப்பில் எப்படி செயலாற்ற வேண்டும் என்கிற வழிகாட்டுதல் இஸ்லாமிய மரபில் இருக்கிறது. எனவே அந்த மரபை ஏற்றுக்கொண்டு அதன்படி எல்லோருக்குமாக செயல்படுவதும், பொதுத்தளத்தில் பணியாற்றுவதும், பொதுத்தளத்தில் இயங்குவதும் மிக முக்கியமான கடமை. சுற்றுச்சூழலுக்காக பேச வேண்டும். நீர்நிலைகளை அசுத்தப்படுத்தாதீர்கள் என்று குரான் சொல்லுகிறது.
இங்கே குளம் தூர்வாரப்படாமல் கிடக்கிறது என்றால் அது இஸ்லாமிய கோட்பாட்டுக்கு எதிரானது. ஆனால் இங்கே பாபர் மசூதி பிரச்சனை, முஸ்லிம் இடஒதுக்கீடு பிரச்சனை என்பதை தாண்டி இந்த பொது பிரச்சனைகளில் கவனம் செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் வரவில்லை என்பதை நாம் வைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு அடைந்து சில அமைப்புகள் பொதுவான விஷயங்களில் முன்வந்திருக்கிறார்கள், அதை நாம் மறுக்கவில்லை. ஆனாலும் இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் இந்த பொது பார்வை வர வேண்டும். பொது பார்வை வந்துவிட்டால் கவிக்கோ அப்துல் ரஹ்மானை யாரும் விலக்கி பார்க்க மாட்டார்கள், அமீரை யாரும் விலக்கி பார்க்க மாட்டார்கள், அப்துல் கலாமை யாரும் விலக்கி பார்க்க மாட்டார்கள். பொதுவில் பயணிக்கும் போது அங்கே சில சிக்கல்கள் இருக்கிறது. எனவே அந்த சிக்கல்களை வைத்துக்கொண்டு அவர்களை ஒட்டுமொத்தமாக நிராகரிப்பது, ஒட்டுமொத்தமாக புறந்தள்ளுவது என்பது இந்த பன்மை சமூக அமைப்பை, இந்த புளூரல் சொசைட்டியை புரிந்து கொள்ளாத தன்மையினுடைய வெளிப்பாடு. அந்த புரிதல் முஸ்லிம்களுக்கு வர வேண்டும்.